என் தேவன் வல்லமையாய் வல்லமையாய் இந்த பிள்ளைகளை தொடும்படியாக, ஓ வாலிபர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படியாக, ஓ இந்த சோசியல் மீடியால அடிமையாய் கிடக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை தேவன் தொட்டு தூக்கும்படியாக. ஓ ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர. நம்ம தூங்க மறக்கிறோம். ஸ்தோத்திரம். ஓ தாமதமாய் தூங்குறோம். ஏன்னா அந்த மொபைல் போன்ல அதிகமாய் நம்ம பேசுகிறதுனால, அதிகமாய் அதை யூஸ் பண்றதுனால தூக்கமே இல்லாம போகுது. ஸ்தோத்திரம். என வாலிபர்களை தேவன் தொடும்படியா இந்த சோசியல் மீடியா மேல இருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஓ என் தேவன் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடும்படியாக. ஓ ஷாக்கா டரா தன லாபா. என்னோடு கூட இணைந்து ஒரு நிமிஷமாக ஜெபிக்கலாமா? ஓ ராக்கா பா தன லாபா. எல்லாரும் எல்லாரும் இணைந்து இந்த காரியத்துக்காக ஓ ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திர ஸ்தோத்திர. என் தேவன் ஓ இப்படிப்பட்ட சோசியல் மீடியாக்கள்ல இருந்து ஓ அன்பு பிள்ளைகளை என் தேவன் விடுதலை ஆக்கும்படியாக, விடுதலை ஆக்கும்படியாக என் தேவன் ஒரு அற்புதத்தை செய்தருளும்படியாக. ஓ ராக்கா பா தன லாபா ரீமி சேனரா தன லாபா. ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேசத்துல என் தேவன் கட்டளையிடும்படியாக. உமக்கு நன்றி ஆவியானவரே. அப்பா மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நன்பின் ஆண்டவரே. அப்பா அந்த இரவு வேளையில ஆண்டவரே, அப்பா வாலிபர்கள் இந்த சோசியல் மீடியால அப்பா அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அப்படிப்பட்ட ஆண்டவரே சுபாவங்கள் அழிக்கப்படட்டும், அப்படிப்பட்ட காரியங்கள் மாறட்டும் இந்த நாளில, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறுவதாக. என் தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை நீர் கட்டளையிடுங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாக்குள்ள போனதுனாலதான் இன்னைக்கு விபச்சாரம் வேசித்தனம் பெருகிவிட்டது ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவையில்லாத பாவத்துக்குள்ள இன்னைக்கு அநேக வாலிபர்கள் அடிமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஓ ஷாக்கா டாபா லியாந்தர நல்ல ரீல்ஸ் மோகங்கள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஓ ராக்கா தானா லாபா. என் தேவ பிரசன்னம் ஒவ்வொரு வாலிபர்களை தொடுவதாக இப்பொழுது. ஆண்டவரே மீதமுள்ள நேரத்தில் உம்முடைய கரம் வெளிப்படட்டையா. அப்பா சரி கொடுக்கிற அன்பு மகனை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. உங்க வார்த்தை வெளிப்படுவதாக, உங்க வார்த்தை பேசப்படும்படியாக. ஆமென், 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 ஆமென்.
ஸ்தோத்திரம்.
God.
ஆராதனை நடத்தின அன்பு தம்பி செல்வகுமாருக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உண்மையாகவே இந்த நாட்களிலே வாலிபர்கள் மத்தியிலே ஒரு பெரிய முகம் இச்சை உபச்சாரம் விடுபட்ட காரியப்பட்ட ஆவியின் கிரியைகள் கட்டப்படணும். எங்களுடைய சபைகளிலே வாலிபர்கள் எழுந்து கர்த்தருக்கு தூணும் ஆதாரமாய் நிற்கணும்னு தொடர்ந்து உங்களுடைய தனி ஜெபங்களிலே ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நம்மத்தில் இருக்கிறதான அன்பு பாஸ்டர் குடும்பமாய் செய்து வருகிற அன்பு சகோதரர் அவர்கள் இன்றைக்கு நம்மத்தில் இருப்பது நான் கர்த்தருக்குள்ள மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் இந்த நேரத்தில் தேவனுடைய வார்த்தை நமக்கு பகிர்ந்தளிக்க இருக்கிறார்கள். யாவரும் ஜெபத்தோடு கூட நாம் காத்திருப்போம். கர்த்தர் இந்த நல்ல நாளிலே நம்மோடு கூட இடைப்படுவாராக. ஜெஸ்ராஜ்
ஆச்சுன்னா லெஃப்ட் ஆயிட்டாங்களோ? காணோம்.
உள்ளதான் இருக்காப்புல, என்னன்னு தெரியல. உன்னோட நம்பர் இருக்கா?
அது பார்க்குறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.